Academy Singam சிவ மாட்டோம். இன்றைக்கி எப்படின்னா இப்போ ரன்னிங் ஓட்டினாங்க, அவங்க டைமிங் பார்க்க போகிறோம். ஆ சொல்லுங்கள்.
அஞ்சு நாற்பது சார்.
ஆ ஆ அஞ்சு நாற்பது வந்தார், இப்போ பன்னெண்டு செகண்ட் குறைச்சிருக்காரு.
போன டைமோட பன்னெண்டு செகண்ட் குறைச்சினுக்கிறேன்.
அதே மாதிரி எல்லாம் உங்கள் டைம் ஆ ஆ உங்கள்
அஞ்சு நாற்பத்தி நாலு சார். இப்போ பத்து செகண்ட் குறைச்சிருக்கேன் சார். அஞ்சு ஐம்பது சார், பத்து செகண்ட் குறைச்சிருக்கேன்.
நீங்கள்
அஞ்சு நாற்பது எட்டு செகண்ட் கூடி இருக்கு.
ஆ நீங்கள்
அஞ்சு நாற்பத்தெட்டு சார், நான் நாலு செகண்ட் குறைஞ்சிருக்கு.
ஆ நீங்கள்
அஞ்சு நாற்பத்தஞ்சு சார், எட்டு செகண்ட் குறைஞ்சிருக்கு.
எட்டு செகண்ட் குறைச்சி கூடி இருக்கீங்க.
கூடி இருக்கு.
ஆ
அஞ்சு நாற்பத்தெட்டு சார். போன டைமு அஞ்சு.
அங்கே வீடியோ பாருங்க. ஆ அஞ்சு
போன போன டைமு அஞ்சு நாற்பத்தெட்டு சார்.
ஆ ஆ
இந்த வாட்டி எட்டு செகண்ட் கூடி.
அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு சார், இருபது செகண்ட் கம்மி பண்ணியிருக்கேன்.
இருபது செகண்டு. ஓகே.
சார் அஞ்சு ஐம்பத்தி நாலு சார், பதினாறு செகண்ட் குறைச்சிருக்கேன்.
ஆ
ஆறு ஆறு சார், ஆறு செகண்ட் குறைச்சிருக்கேன்.
ஆ
ஆறு ஐம்பத்தெட்டு சார், ரெண்டு நிமிஷம் குறைச்சிருக்கேன்.
ரெண்டு நிமிஷம். கை கிளாப் கிளாப் எடுத்துடுங்க. ரெண்டு நிமிஷம் குறைச்சிருக்காரு. ஆ நீங்கள்
ஆறு ஐம்பத்தஞ்சு சார், எட்டு நிமிஷம் குறைச்சிருக்கேன்.
ஓகே. இப்போ டைமிங் எல்லாம் பார்த்தீங்க, இப்போ சூப்பரானீங்க. அடுத்து உங்கள் டைம் குறைப்பாங்க. Okay, thank you. Army academy Singam சிவ மாட்டோம். இது வந்து நான் ex army N S C commando Sundar. இன்றைக்கி என்னன்னா ஜஸ்ட்டு இங்கே வாங்க. இந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஜஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ஆயிருக்கீங்க?
சார் ரெண்டு சென்டிமீட்டர்.
நீங்கள் ரெண்டு, நீங்கள் நீங்கள்
ரெண்டு சென்டிமீட்டர்.
ரெண்டு சென்டிமீட்டர்.
ரெண்டு, நாலு சென்டிமீட்டர்.
நாலு சென்டிமீட்டர் சார்.
நீங்கள் பாருங்கள், ஆர்மிக்கு எழுபத்தேழு வேணும், போலீஸுக்கு எண்பத்தொன்று புள்ளி அஞ்சு. இவங்கெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்காங்க. இங்கே வாங்க. நீங்கள் இந்த கொஸ்டின் வந்து அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை, அப்படியே இருக்காங்க. உங்கள் எவ்வளோ இருக்கீங்க?
எழுபத்தேழு சார்.
எழுபத்தேழு. நீங்கள்
எழுபத்தி ஏழு.
எழுபத்தாறு.
எழுபத்தேழு.
எண்பத்தொன்று.
ஆ இதில் வந்து இவர் கரெக்டாக இருக்கார், எண்பத்தொன்று இருக்குது. இதில் எழுபத்தேழு கை தூக்குங்க. இவங்க கரெக்ட். இவர் வந்து ஆர்மி கரெக்டாக இருக்கார், இவர் போலீஸ்க்கு எண்பத்தொன்று வரணும். சரிங்களா? இம்ப்ரூவ் பண்ணால் அடுத்த வீடியோவில் நாங்கள் ஜஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி. Okay, thank you. Fast fast. இது வந்து ஷார்ட் ரன் சொல்கிறது. இந்த ஷார்ட் ரன் ரன்னிங் ஒன் பாயிண்ட் six கிலோமீட்டர்லாம் இல்லை, டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் ஸ்பீடு கிடைக்கும். Fast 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 fast. நல்லா காலை தூக்குங்க. இழப்பே வராது, சூப்பராக இருக்குது. இழப்பு சுத்தமே வராது. ஃபாஸ்ட். ஏன் யார் எதிர்க்குவேன்? Quick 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 fast. ஏ இதான் ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு. ஹேண்ட்பார் சூப்பராக இருக்கு. நல்லா லெக்கு பாரு, நல்லா பெருவரல. Thank. Fast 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 fast.
அடுத்த super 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 super. இதான் கிரவுண்டு. இதான் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர். நல்லா பெரிய கிரவுண்டு. சின்ன கிரவுண்டு நினைப்பீங்க, அதான் உங்களுக்கு கிரவுண்டை காமிக்கிறேன். இன்றைக்கி போலீஸ்க்கு பரேடு. இதான் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்ரு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கம்மி கிடையாது, ஜாஸ்தி கிடையாது, கரெக்டாக இருக்குது. ஒரு இருபது வருஷமாக நாங்கள் ஒர்க் பண்ணி ரேட்டு கிரவுண்டு தான் இது. டைம்லாம் கிடையாது, அருமையான கிரவுண்டு. இது அப்டாமனுக்காக செய்கிறது. சுத்தமாக தொப்பையில் உள்ள போயிடும். ரன்னிங் வர்றதுக்கு டோட்டலி ஒரு ஃபிசிக்கலுக்கு ஒருத்தனுக்கு ஃபிட் ஆகணும்னா அந்த பையன் அப்டாமல் கரெக்டாக இருக்கணும். அப்போத்தான் நம்ம அவன் ஃபிட்டு, இல்லைன்னா கஷ்டம். அதுதான் இந்த மெஸ்ட் இந்த எக்ஸசைஸு அப்டாமலுக்கு ரொம்ப தேவை. ஆல் படுத்துக்க. Reach down, no talking. Reach down, reach down. Men change, cut, chuck. படுத்து உட்காரு, படுத்து ஒரு குயிக். இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, கை பிடிச்சி நிற்கிற நீ எண்பது வயசு கிளவுனா. Down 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 down. ஏய் யார் என்ன டவுன்? ரீச். ஏ ரீச் ரீச் ரீச். யார் டவுன் பாத்தியா? டவுன் ரீச். ஏ நோ டாக்கிங். டவுன். ஏ டவுன்ரா யார் அவன்? Reach down reach down, no talking. Reach down. இது வந்து இது அப்டாமலுக்கு. கை நல்லா மேலே தூக்கு, மேலே தூக்கு, மேலே தூக்கு, காலை மேலே தூக்கு. சாயக்கூடாது. யார் சப்போர்ட் பண்ணுறது? சப்போர்ட் பண்ணுறா நேராக பாரு. இது ஃபுல்லாக ஃபுல்லாக அப்டாமல் தான். சூப்பராக இருக்கும். தொப்பை வரவே வராது. பேசாமல் நிற்கணும். ஏ காலை தூக்கியா, சென்டர் காலை தூக்கு, நேராக பாரு, கீழே விடக்கூடாது. இது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நிற்பாங்க இவங்க. ஏய் கால் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி டவுன் ஆகிட்டிங்க பாரு, வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது. கால் மேலே. ஏய் கை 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 என்ன வாய பழக்கிற? ஏய் நோ சப்போர்ட், நோ சப்போர்ட். ஏய் இன்னும் ஒரு நிமிஷம் ஆள, ஒரு நிமிஷம் ஆள. ஏய் ஆரியா திருப்பூர் அடிச்சு பிடி உனிய சோத சேர லூசு. கை தூக்க. ஒரு நிமிஷம் ஆள.